அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த புனித வெள்ளியில தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் புத்தகம் இரண்டாம் பகுதியை தொடர்ந்து. யூதா தாவீது யூதாவின் அரசராதல். இதன் பின்பு தாவீது, நான் யூதாவின் நகர்களில் ஏதேனும் ஒன்றிற்கு செல்லட்டுமா என்று ஆண்டவரிடம் கேட்டார். செல் என்றார் ஆண்டவர். எங்கு செல்லலாம் என்று மீண்டும் தாவீது வினவ, எபிரோன் என்று ஆண்டவர் பதிலளித்தார். ஆகவே தாவீது தம் இரு மனைவியான இஸ்ரேலை சார்ந்த அகினோவாமுடனும் கர்மேலை சேர்ந்த நாபாலின் கைம்பெண்ணான அபிகாயிலுடனும் அங்கு சென்றார். தம்மோடு இருந்த ஆள்களையும் அவர்கள் குடும்பத்தினரோடு தாவீது அங்கே கூட்டி வந்தார். அவர்கள் எபிரோன் நகர்களில் குடியேறினர். யூதாவின் மக்கள் வந்து தங்கள் குலத்தின் அரசராக தாவீதை திருப்பொழிவு செய்தனர். யாபேசு கிலயாதின் ஆள்கள் தான் சவுலை அடக்கம் செய்தார்கள் என்று அவர்கள் தாவீதிடம் கூறினர். யாபேசு கிலயாதின் ஆள்களுக்கு தாவீது தூது அனுப்பி, நீங்கள் உங்கள் தலைவர் சவுல் மீது அன்பு காட்டி அவரை அடக்கம் செய்தீர்கள். ஆண்டவரின் ஆசி பெறுவீர்களாக. ஆண்டவர் உங்களுக்கு நிலையான அன்பும் உண்மையும் காட்டுவாராக. நீங்கள் இவ்வாறு செய்ததால் நானும் உங்களுக்கு நன்மை செய்வேன். வலிமை பெற்று வீரர்களாக திகழுங்கள். உங்கள் தலைவர் சவுல் இறந்து விட்டார். எனினும் யூதா குலத்தார் தங்கள் அரசனான என்னை திருப்பொழிவு செய்துள்ளனர் என்று கூறினார். இஸ்போசேத்தை இஸ்ரே இஸ்ரேலின் அரசராய் ஏற்படுத்தல். இதற்கிடையில் சவுலின் படைத்தலைவனாகிய நேரின் மகன் அப்னேர் சவுலின் மகன் இஸ்போசேத்தை மகனயீமுக்கு அழைத்து சென்று கிலயாது, அசூரி, இஸ்ரே இஸ்ரேல், இப்ராஹிம், பென்யமின் மேலும் அனைத்து இஸ்ரேல் மேலும் அவனை அரசனாக்கினான். சவுலின் மகன் இஸ்போசேத்து இஸ்ரேல் மீது அரசாள தொடங்கிய பொழுது அவனுக்கு வயது நாற்பது. இரண்டு ஆண்டுகள் அவன் அரசனாக இருந்தான். ஆனாலும் யூதா குலமோ தாவீதை பின்பற்றியது. தாவீது எபிரோனில் யூதா குலத்தின் மீது ஆட்சி புரிந்த காலம் ஏழு ஆண்டுகள் ஆண்டுகளும் ஆறு மாதங்களுமே. யூதா இஸ்ரேலிடையே போர். நேரின் மகன் அப்னேரும் சவுலின் மகன் இஸ்போசேத்தின் பணியாளர்களும் மகனயீமிலிருந்து புறப்பட்டு கிபெயோனுக்கு சென்றனர். செருயாவின் மகன் யோவாபும் தாவீதின் பணியாளர்களும் புறப்பட்டு சென்று இஸ்ர அவர்களை கிபியோன் குளத்தருகே எதிர்கொண்டனர். ஒரு சாரார் இப்பக்கமும் மறு சாரார் அப்பக்கமும் குளத்தின் அருகே அமர்ந்தனர். இளைஞர்கள் எழுந்து நமக்கு முன்பு வாழ்போர் செய்யட்டும் என்று அப்னேர் மோ யோவாபிடம் கூறினான். அவர்கள் அவ்வாறே செய்யட்டும் என்று யோவாபும் கூறினான்.
பென்யமீன் மற்றும் சவுலின் மகன் இஸ்போசேத்து சார்பில் பன்னிருவரும் தாவீதின் பணியாளருள் பன்னிருவரும் எழுந்து வந்தனர். ஒவ்வொருவனும் தன் எதிரியின் தலையை பிடித்து கொண்டு அவனது விலாவில் வாளை ஊடுருவினான். இருவரும் ஒன்றாக மடிந்தனர். அந்த இடத்தை எல்காத் அட்சூரிம் என்று அழைத்தனர். போர் அன்று மிக கடுமையாக உருவெடுத்தது. அப்னேரும் இஸ்ரேல் ஆள்களும் தாவீதின் பணியாளர்களும் முன் முறியடிக்கப்பட்டனர். அங்கே செருயாவின் புதல்வர் யோவாபு, அபிசாய், ஆசாவேல் ஆகிய மூவரும் இருந்தனர். ஆசாவேல் காட்டு மான் போல் வேகமாக ஓடக்கூடியவன். ஆசாவேல் அப்னேரை பின்தொடர்ந்து வலமோ இடமோ விலகாமல் துரத்தினான். அப்னேர் பின்னால் திரும்பி, ஆசாவேல் நீயா என்று கேட்டான். நானே தான் என்று அவன் பதில் கூறினான். உன் வலமோ இடமோ விலகி இளைஞர்களுள் ஒருவனை பிடித்து அவன் உடைமைகளை பிடுங்கிக் கொள் என்று அப்னேர் ஆசாவேலிடம் கூறினான். ஆனால் ஆசாவேலுக்கு அவனை பின்தொடர்வதிலிருந்து விலகிவிட மனம் இல்லை. என்னை பின்தொடர்வதிலிருந்து விலகிவிடு, நான் ஏன் உன்னை குத்தி வீழ்த்த வேண்டும் என்று சகோதரன் யோவாவுக்கு நான் எவ்வாறு என் முகத்தை காட்டுவேன் என்று மீண்டும் அப்னேர் ஆசாவேலிடம் கூறினான். ஆனால் ஆசாவேல் அதை கேளாமல் தொடர்ந்தான். ஆகவே அப்னேர் தன் ஈட்டி முனையால் அவனை வயிற்றில் குத்த அது அவனை பின்னாக ஊடுருவியது. அந்த இடத்தில் அவன் விழுந்திறந்தான். ஆசாவேல் விழுந்து இறந்த இடத்தில் இடத்திற்கு வந்தவர்கள் அவனை வரும் அனைவரும் நிலை குலைந்து நின்றனர். பின் யோவாபும் அபிசாயும் அப்னேரை பின்தொடர்ந்தனர். கிபியான் பாலை நில பாதையில் கீமு கீகுமு கீவுக்கு முன்பாக இருக்கும் அம்மா மலையை அவர்கள் வந்தடைந்த பொழுது கதிரவன் மறைந்து கொண்டிருந்தான். அப்பொழுது பென்யமீனின் ஆள்கள் அப்னேருக்கு பின் ஒரே படையாக திரண்டு ஒரு குன்றின் உச்சியில் நின்றனர். அப்னேர் யோவாபை கூப்பிட்டு, வாளுக்கு இரை கொடுக்க வேண்டுமா? முடிவு கசப்பாக இருக்கும் என நீ அறியாயோ? தங்கள் சகோதரர்களை பின்தொடராமல் திரும்பி செல்லுமாறு மக்களிடம் நீ செல்ல மாட்டாயோ என்று கூறினான். அதற்கு யோவாபு, வாழும் கடவுள் மேல் ஆணை, நீ பேசாதிருந்தால் காலையிலேயே தங்கள் சகோதரர்களை பின்தொடராமல் மக்கள் விலகி இருப்பார்கள் என்று கூறி எக்காளமும் ஊதினான். அனைத்து மக்களும் நின்றனர். அதற்கு மேல் அவர்கள் இஸ்ரவேலை பின்தொடரவில்லை, போரிடவும் இல்லை. அப்னேரும் அவனுடைய ஆள்களும் இரவு முழுவதும் பயணம் செய்து அராபா வழியாக யோர்தானை கடந்தனர். தொடர்ந்து பிக்ரோன் முழுவதும் பயணம் செய்து மகனயீமை அடைந்தனர். யோவாபு அப்னேரை பின்தொடர்வது நின்று திரும்பிய பின் தன் ஆள்கள் அனைவரையும் ஒன்று திரட்டினான். ஆசாவேல் நீங்களாக தாவீதின் பணியாளர் பணியாளருள் பத்தொன்பது பேரை காணவில்லை. தாவீதின் பணியாளர்களோ அப்னேரின் ஆண்களான முன்னூற்று அறுபது பென்யமீனரை கொண்டிருந்தனர். அவர்கள் ஆசாவேலின் சடலத்தை தூக்கி வந்து பெத்லகேமில் இருந்த அவனுடைய தந்தையின் கல்லறையில் அடக்கம் செய்தார்கள். மோவாபும் அவனுடைய ஆள்களும் இரவு முழுவதும் பயணம் செய்து பொழுது புலர்ந்ததும் எபிரோனை அடைந்தனர். தொடர்ந்து மூன்றாம் பகுதியை வாசிக்கலாம். சவுலின் வீட்டாரும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே ஒரு நீண்ட போர் ஏற்பட்டது. தாவீது தொடர்ந்து வலிமை பெற்றார். சவுலின் வீட்டார் தொடர்ந்து வலிமை இழந்தனர். தாவீதின் மக்கள். எபிரோனில் தாவீதுக்கு புதல்வர்கள் பிறந்தனர். இஸ்ரேலை சார்ந்த அகினோவாவுக்கு பிறந்த அம்னோன் அவர் தம் தலைமகன், கர்மேலை சார்ந்த நாபாலின் கைம்பெண்ணான அபிகாயிலுக்கு பிறந்த கிலெயாபு அவர் தம் இரண்டாம் மகன், கெசூர் மன்னனான தால்மாயின் மகள் மக்காவுக்கு பிறந்த அப்சலோம் அவர் தம் மூன்றாம் மகன், அகித்துக்கு பிறந்த அதோனியா நான்காம் மகன், அபித்தாலுக்கு பிறந்த செபற்றியா ஐந்தாம் மகன், தாவீதின் மனைவி எக்லாவுக்கு பிறந்த இத்ராயாம் ஆறாம் மகன். இவர்கள் தாவீதுக்கு எபிரோனில் பிறந்தவர்கள். அப்னேர் தாவீதுடன் சேர்ந்து கொள்ளுதல். சவுலின் வீட்டாருக்கும் தாவீதின் வீட்டாருக்கும் இடையே பூசல் நிலவிய போது சவுலின் வீட்டில் அப்னேர் தன்னையே வலிமைப்படுத்திக் கொண்டான். ஐயாவின் மகளான இரிஸ்பா சவுலின் வைப்பாட்டியாக இருந்தவள். இஸ்போசேத்து அப்னேரை நோக்கி, என் தந்தையின் வைப்பாட்டியோடு நீ ஏன் உறவு கொண்டாய் என்று கேட்டான். இஸ்போசேத்தின் கேள்வி அப்னேருக்கு கடும் சினத்தை ஏற்படுத்தி, நான் என்ன யூதாவுக்கு வாலாட்டும் நாயா? உன் தந்தை சவுலின் வீட்டாருக்கும் அவருடைய சகோதரர்கள் நண்பர்களுக்கும் என்று நான் உண்மையுள்ளவனாய் இருக்கிறேன். தாவீதின் கையிலே உன்னை நான் ஒப்புவிக்கவில்லை. நீயோ இன்று என் மீது ஒரு பெண்ணை குறித்து குற்றம் சாட்டுகிறாய். தாவீதுக்கு கடவுள் ஆணையிட்டு கூறியவாறே சவுலின் வீட்டிலிருந்து அரசை நான் மாற்றம் செய்து தானிலிருந்து பெயெர்செபா வரை இஸ்ரேல் மீதும் யூதா மீதும் தாவீதின் அரியணையை நிறுவவில்லை என்றால் கடவுள் அப்னேருக்கு உரியதும் கொடுமையானதுமான தண்டனையை அளிப்பாராக என்று அப்னேர் கூறினான். இஸ்போசேத்து அப்னேருக்கு அஞ்சியதால் மறுமொழி எதுவும் பேசவில்லை. பிறகு அப்னேர் தன் சார்பாக தாவீதிடம் தூது அனுப்பி, நாடு யாருடையது? என்னோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும் அனைத்து இஸ்ரேலையும் உம்மிடம் கொண்டு வர எனது கை உம்மோடு இருக்கும் என்று கூறினான். தாவீது, நல்லது, நான் உன்னோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன். ஆனால் உன்னிடமிருந்து நான் ஒன்றை கேட்கிறேன். அதாவது நீ என் முன் வரும்போது சவுலின் மகள் மீக்காலை கொண்டு வர வேண்டும். இல்லையெனில் என் முகத்தில் விழிக்காதே என்று மறுமொழி கூறினார்.
அதற்கு பின் தாவீது சவுலின் மகன் இஸ்போசேத்தின் தூது இஸ்போசேத்திடம் தூது அனுப்பி, பெலிஸ்தியர் நூறு பேரின் நுனித்தோலை ஈடாக கொடுத்து நான் மணந்த என் மனைவி மீகாளை எனக்கு கொடு என்று கேட்டார். இஸ்போசேத்து ஆள் அனுப்பி அவளை அவள் கணவன் இலாசியின் மகன் பல்தியேலிடமிருந்து கொண்டு வர செய்தான். அவள் கணவனோ அழுது கொண்டே அவளை தொடர்ந்து பகூரிம் வரை சென்றான். அங்கே அப்னேர் அவன் அவனிடம் திரும்பி செல் என்றான். அவனும் திரும்பி சென்றான். அப்னேர் இஸ்ரேலின் பெரியோர்களிடம் இவ்வாறு பேசினான். தாவீது உங்கள் மீது ஆட்சி செய்ய வேண்டும் என்று கடந்த சில நாள்களாக நீங்கள் விரும்பி கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது அதை நிலைநாட்டுங்கள். ஏனெனில் ஆண்டவர் தாவீதிடம், என் ஊழியன் தாவீதின் கையால் என் மக்கள் இஸ்ரேலை பெலிஸ்தரிடமிருந்தும் அவர்களின் அனைத்து எதிரிகளிடமிருந்தும் நான் காப்பாற்றுவேன் என்று கூறியுள்ளார். அப்னேர் பென்யமீனியரோடு தனியாக பேசிய பின் எபிரோனுக்கு சென்று இஸ்ரேலுக்கு பென்யமீன் வீட்டாருக்கு நல்லதெனப்பட்ட அனைத்தையும் தாவீதோடு எடுத்து கூறினான். அப்னேர் இருபது ஆள்களோடு தாவீதை காண எபிரோன் வந்தான். அப்னேரும் அவனோடு இருந்த ஆள்களும் தாவீது விருந்து படைத்தார். ஆளுகளுக்கும் தாவீது விருந்து படைத்தார். பிறகு அப்னேர் தாவீதிடம், நான் எழுந்து சென்று அனைத்து இஸ்ரேலையும் அரசரும் என் தலைவருமாகிய உமக்கு முன் ஒன்று திரட்டி வருகிறேன். அவர்கள் உம்மோடு உடன்படிக்கை செய்து கொள்ளட்டும், நீரும் உம் விருப்பப்படி ஆட்சி புரியலாம் என்று கூறினார். தாவீது அப்னேரை வழி அனுப்ப அவனும் பாதுகாப்புடன் சென்றான். அப்னேர் கொலை செய்யப்படல். அப்பொழுது தாவீதின் பணியாளர்களும் யோவாபும் கொள்ளையடித்து திரும்பினர். தங்களோடு மிகுதியான கொள்ளை பொருட்களை கொண்டு வந்திருந்தனர். அச்சமயம் அப்னேர் தாவீதோடு எபிரோனில் இல்லை. ஏனெனில் ஏற்கனவே அவன் வழியனுப்பப்பட்டு பாதுகாப்புடன் சென்று விட்டான். யோவாபும் அவனோடு இருந்த படைவீரர் அனைவரும் வந்த பொழுது நேரின் மகன் அப்னேர் தாவீதிடம் வந்தான். அவன் அவர் அவனை வழி அனுப்ப அவனும் பாதுகாப்புடன் சென்று விட்டான் என்று யோவாபிடம் கூறப்பட்டது. யோவாபு அரசனிடம் சென்று, நீர் என்ன காரியம் செய்தீர்? அப்னேர் உம்மிடம் வந்தான் அல்லவா? நீர் ஏன் அவனை போக விட்டீர்? அவனும் சென்று விட்டானே. நேரின் மகன் அப்னேர் உமக்கு தெரியும். உமக்கு போ உமது போக்கு வரத்தையும் நீர் செய்வது அனைத்தையும் அறிந்து கொண்டு உம்மை ஏமாற்றுவான் வந்தான் என்றான். யோவாபு தாவீதிடம் தாவீதை விட்டு சென்று அப்னேரின் பின்னால் தூதர்களை அனுப்பினான். அவர்கள் அனை அவனை சீராவின் ஊற்றினரில் திரும்பி அழைத்து வந்தார்கள். தாவீதுக்கு இது தெரியாது. அப்னேர் எபிரோனுக்கு திரும்பி வந்ததும் யோவாபு அவனோடு தனிமையில் பேசுவதற்கென ஒதுக்கமாக அவனை வாயில் மையத்திற்கு அழைத்து சென்றான். தன் சகோதரன் ஆசாவேலின் இரத்தத்திற்காக அங்கே அவனை வயிற்றில் குத்த அவன் இறந்தான்.
பிறகு தாவீது இதை கேள்விப்பட்ட போது, நேரின் மகன் அப்னேரின் இரத்தத்தின் மட்டில் நானும் அவனது அரசும் ஆண்டவர் முன்பு என்றென்றும் குற்றமற்றவர்கள். யோவாபின் தலை மீதும் அவன் தந்தையின் வீட்டார் மீதும் அழுது அது விழட்டும். இரத்த கசிவு உடையவனோ தொழுநோயாளியோ அன்னகனோ வாளால் மடிபவனோ உணவுக்காக தவிப்பவனோ யோவாபின் குடும்பத்தில் இல்லாமல் போக மாட்டார்கள் என்றார். தங்கள் சகோதரன் ஆசாவேலை கிபியோனில் நடந்த போரில் அப்னேர் கொன்றதற்காக யோவாபும் அவன் சகோதரன் அபிசாயும் அவனை கொன்றார்கள். அப்னேரும் அடக்கம் செய்யப்படல். உங்கள் உடைகளை கிழித்து கொள்ளுங்கள், சாக்கு உடைகளை அணியுங்கள், அப்னேருக்காக புலம்புங்கள் என்று தாவீது யோவாபுக்கு அவரோடு இருந்த அனைத்து மக்களுக்கும் கட்டளையிட்டார். பாடையின் பின்னால் அரசர் தாவீது நடந்து சென்றார். அப்னேரை எபிரோனில் அடக்கம் செய்தார்கள். அப்னேரின் கல்லறை அருகே தாவீது தம் குரலை உயர்த்தி அழுதார். மக்கள் அனைவரும் அழுதார்கள். அரசர் இவ்வாறு கூறி புலம்பினார். மூடன் மடிவது போல் அப்னேர் மடிய வேண்டுமா? உன் கைகள் விலங்கிடப்படவில்லை, உன் பாதங்கள் கட்டப்படவில்லை. தீயோர் முன் வீழ்பவன் போல நீயும் வீழ்ந்தனையே. மீண்டும் அனைத்து மக்களும் அவனுக்காக புலம்பினார்கள். பிறகு மக்கள் அனைவரும் தாவீதிடம் வந்து பகலாக இருக்கும் போதே உண்ணும்படி அவரை தூண்டினர். கதிரவன் மறைவதற்குள் நான் உணவையோ வேறு எதையோ சுவைத்தேன் ஆகில் கடவுள் அதற்கு தக்கவாறு அதற்கு மேலும் என்னை தண்டிப்பாராக என்று தாவீது ஆணையிட்டு கூறினார். மக்கள் அனைவரும் இதை கேட்டார்கள். அவர்களுக்கு அது நல்லதெனப்பட்டது. அரசன் செய்ததெல்லாம் மக்கள் அனைவருக்கும் நல்லதெனப்பட்டது. நேரின் மகன் அப்னேரின் கொலையில் அரசருக்கு பங்கில்லை என்று மக்கள் அனைவருக்கும் அனைத்து இஸ்ரவேலுக்கும் அன்று தெரிய வந்தது. மேலும் அரசர் தம் பணியாளர்களிடம் இவ்வாறு கூறினார். இன்று இஸ்ரேலில் தலைவனும் உயர்குடி மகனுமான ஒருவன் மடிந்து விட்டான் என்று நீங்கள் அறியீரோ? நான் அரசனாக திருப்பொழிவு செய்யப்பட்டும் இன்று வலுவிழந்தவனாய் இருக்கிறேன். செருயாவின் புதல்வர்களான இவர்கள் என்னை விட வலியவர்கள் ஆகிவிட்டனர். தீங்கிழைப்பவனுக்கு அவன் தீங்கிற்கு ஏற்ப ஆண்டவர் தண்டனை வழங்கட்டும் என்றார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் இரண்டு மற்றும் மூன்று வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களும் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த புனித வெள்ளியில ஆலயத்திற்கு செல்லுங்கள். கடவுள் நமக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மரித்ததை நினைவு கூர்ந்து அவரை போற்றுங்கள். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.